வரதட்சணை வாங்குவதும் தவறு, கொடுப்பதும் தவறு அப்படின்னு நம்ம நாட்டுல வந்து ஒரு சட்டமே இருக்கு. லீகலா. இப்ப rithanya வுடைய மரணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல நம்ம நெறைய செய்திகள கேட்க முடியுது. முக்கியமா வரதட்சணை தொடர்பான செய்திகள். கன்னியாகுமரியில ஆறு மாதமே ஆன ஒரு பெண் தற்கொலை பண்ணிட்டு இறந்திருக்காங்க. அதுக்கு காரணம் வரதட்சணை அப்படின்னு சொல்றாங்க. பிரபலமான YouTuber tech superstar sudharsan நினைக்கிறேன் அவர் பேரு. சுதர்ஷன். ஸோ அவரும் அவருடைய மனைவி வந்து அவங்க மேல வந்து வரதட்சணை புகார் குடுத்திருக்காங்க. என்னதான் நடக்குது தமிழ்நாட்டுல? இது ஏன் இந்த வரதட்சணை இந்த டைம்ல தலை தூக்கி இருக்கு? உண்மையாகவே நடக்குதா? அப்ப இவ்வளவு நாளா ஏன் கண்டுக்காம இருந்தாங்க? அப்படின்னு பல கேள்விகள். எல்லா கேள்விக்கும் விடை இந்த வீடியோல இருக்க போது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Welcome to the channel. நான் உங்க vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வரதட்சணை இந்த பெயர் நம்ம கடைசி ஒரு வாரமாக நிறைய கேட்டுகிட்டே இருக்கோம். முக்கியமாக தமிழ்நாட்டில் rithanya வுடைய மரணத்துக்கு அப்புறம். ஏன்னா அந்த மரணம் ரொம்ப கொடூரமான மரணம். தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. எந்த காரணம்? முந்நூறு பவுன் நகை கொடுத்து எழுபது லட்ச ரூபா கார் கொடுத்தும் கோடி கோடி ரூபா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்தும் ஒரு அரக்க குணம் கொண்ட ஒரு வீடு, அந்த குடும்பம், அவங்களுக்கு அதெல்லாம் பத்தவே இல்லை. இன்னும் அதிகமான பண பேய்கள், பண ஆசை பிடித்த பேய்கள் அதிகமான நகை கேட்டு அந்த பெண்ணை வந்து சித்திரவதை பண்ணி கொடுமை பண்ணி கொலை பண்ணியிருந்திருக்காங்க. லிட்டரலாக தற்கொலை பண்ணால் அது கொலைக்கு சமம் தானே. அப்படி இருக்கும் பொழுது கடந்த ஒரு இரண்டு மூன்று நாட்களாகவே நம்ம நிறைய செய்திகள் நம்ம பார்க்க முடிஞ்சுது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பெண் ஆறு மாதம் தான் ஆயிருக்கு திருமணமாகி, ஆறு மாத திருமணத்தில் தற்கொலை பண்ணியிருந்திருக்காங்க. என்ன காரணம்? கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல்ல திருங்கனவோடு கிழக்கு தாராவினை அப்படின்னு அந்த பகுதியை சேர்ந்தவங்க ராபின்சன் மகள் ஜெமலா. இவங்க வயது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு. நர்சிங் படிச்சுட்டு நர்சிங் முடிச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஜெமலாவுக்கும் நிதின்ராஜ் இவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆயிருக்கு. ஜெமலா, நிதின்ராஜ் இரண்டு பேருமே காதல் திருமணம் பண்ணியிருந்திருக்காங்க. இங்கே நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் காதல் திருமணம். இரண்டு பேருமே வேற வேற சமூகம்ங்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெற்றோர்கள் ஃபர்ஸ்ட் எதிர்த்திருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து திருமணத்துக்கு ஓகே பண்ணியிருந்திருக்காங்க. திருமணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பையன் வீட்டில இருந்து ஐம்பது பவுன் நகை கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொக்கமாக ஒரு ஆறு லட்சம் ஏழு லட்சம் கொடுத்துருக்காங்க. மொத்தம் பத்து லட்சம் கொடுத்துருக்காங்க போல. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்னா இந்த பணம் பத்தலை, அந்த பையன் சரியாக வேலைக்கு போகலை, அதனால அந்த பணம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுத்துருக்காங்க அந்த பையனுக்கு. அதுக்கப்புறமும் கல்யாணத்துக்கு அப்புறமும் ஒரு ஐந்து லட்சம் ஆறு லட்சம் பணம் கேட்டிருக்காங்க, அதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது திடீர்னு அந்த பெண் வந்து தூக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அங்கே அங்கே அவங்க அம்மா வந்து சந்தேகத்தை எழுப்புறாங்க.
இது வந்து வரதட்சணை கொடுமையால் நடந்த ஒரு கொலை. இது என் பெண்ணுக்கு நீதி கிடைச்சே ஆகணும். அந்த பெண்ணு அந்த பையனுடைய பெற்றோர்கள் என் என்னுடைய பொண்ணை கொடுமைப்படுத்தி தான் கொலை பண்ணியிருந்திருக்காங்க. வரதட்சணை அதிகமாக கேட்டு நிறைய கொலை டார்ச்சர் பண்ணியிருந்திருக்காங்க. கழுத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வந்து கழுத்து நெரிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய சந்தேகங்களை அடுக்கடுக்காக எழுப்புறாங்க. லிட்டரலாக வரதட்சணை கொடுமையால் தான் இந்த தற்கொலை நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த அவங்க ஓப்பனாக மீடியா முன்னாடி முன்வைக்கிறாங்க. இந்த வரதட்சணை கொடுமை ஏன் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது? நம்ம ஊரில் ஆல்ரெடி இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு பிரபலமான YouTuber Sudharsan, tech superstar Sudharsan எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ரீசெண்டாக ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. இவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஆல்ரெடி ஒரு யூடியூப் சேனலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அந்த யூடியூப் சேனல் மூலயமா இவங்களுக்குள்ள அந்த கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகி இவங்களே ஒரு ட்ராமா மாதிரி ஒன்று பண்ணி அதை அவங்க எக்ஸ்போஸ் பண்ணுறதும் இவங்க எக்ஸ்போஸ் பண்ணுறதும் அப்படிலாம் பண்ணி புதுசாக வேறு ஒரு சேனல் ஆரம்பித்து அப்போ அதில் வந்து ஃபாலோவர்ஸ் உருவாக்கி இப்போ இவங்க தனியாக ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ இவர் மேலே அவங்களுடைய மனைவி வரதட்சணை பண்ண கொடுமை பண்ணதாக வந்து இவங்க மேலேயும் அவங்களுடைய பெற்றோர் மேலேயும் வந்து தேனி மாவட்டத்தில் இவங்களுடைய இவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணியிருந்திருக்காங்க மகளிர் மகளிர் காவல் ஆணையத்தில். என்ன வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க? ஸோ அவங்களுடைய மனைவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் அவங்க வந்து ஒரு டாக்டர். ஸோ இவங்க வந்து டாக்டர் படிச்சுட்டு இவங்க வந்து ஒரு வேலைக்கும் போயிட்டு இருந்திருக்கிறாங்க. நாலு வருஷம் முன்னாடி பார்த்துருக்காங்க, போன வருஷம் திருமணம் பண்ணியிருந்திருக்காங்க. என்னன்னா, நீ இங்கே டாக்டர் வேலைக்கு போய் கொடுக்குற பணம் பத்தலை, இன்னும் முப்பது பவுன் ஆல்ரெடி அவங்க நகை போட்டிருக்காங்க அந்த பெண் வீட்டிலேருந்து, இன்னும் இருபது பவுன் நகை கொடுங்க, பத்து லட்சம் ஆல்ரெடி ரொக்கம் கொடுத்துருக்காங்க, அந்த பணம் பத்தலை, இன்னும் அதிகமாக கொடுங்க. என்ன பிரச்சனைனா, அந்த பெண் கொடுத்த அந்த நகையும் பணமும் வச்சு இவங்க வந்து தனியாக வந்து ஒரு வீடு கட்டியிருந்திருக்காங்க. அந்த வீடு கட்டினதில் இவங்களுக்கு பணம் பத்தலை, நிறைய பணம் தேவைப்படுது, முப்பது பவுன் பத்தாது, இன்னும் இருபது பவுன் கொண்டு வாங்க அப்படின்னு எங்கள் வீட்டில் வந்து சுதர்ஷனுடைய வீட்டில் இருந்து புஷ் பண்ணுறாங்க. இன்க்ளூடிங் சுதர்ஷனும் அவங்களோட பெற்றோரும் சேர்ந்து ரொம்ப வற்புறுத்துறாங்க. நீ டாக்டருக்கு படித்து என்ன பிரயோஜனம், உன் சம்பளம் வந்து வீட்டுக்கு பத்த மாட்டேங்குது, அப்போ இன்னும் அதிகமாக நீ வந்து சம்பாரிச்சு பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுமைப்படுத்துறாங்க என்ன அப்படின்னு சுதர்ஷனுடைய மனைவி மகளிர் காவல் ஆணையத்தில் வந்து இந்த விச விச இந்த வழக்கை பதிவு பண்ணியிருந்திருக்காங்க. வழக்கை பதிவு பண்ணி போலீஸார் சுதர்ஷனும் மற்றும் அவங்க பெற்றோரை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அவரை வந்து விசாரிக்கிறதுக்காக தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து இன்னும் அரெஸ்ட் பண்ணலை. அப்போ தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கு. இப்போ வந்து வழக்கமாக எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக விட்டுட்டு போயிடுவாங்க ஒரு சில பேர். ஏன்னா அது வந்து ரொம்ப நிறைய நம்ம பார்த்துருக்கோம். கேரளாவை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் கேசஸ் கம்மியாக இருந்தாலுமே அங்கே நடக்கிற கொடுமையை விட இங்கே கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே, பட் அன்அஃபிஷியலாக நிறைய கொடுமைகள் நடக்குது தமிழ்நாட்டில்.
நீங்க ஒ- நீங்க உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்க, உங்களால முடிஞ்சதை பண்ணுங்க, உங்களால ஓகே, உங்க உங்க அப்படி பண்ணிட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா பண்ணதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, இவ்வளவுதான் முடியுமா, உங்களுடைய உங்களுடைய தகுதி அவ்வளவுதானா? ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் அந்த பெண்ணை வந்து புஷ் பண்றது இந்த மாதிரிலாம், உங்களுடைய தகுதி அவ்வளவுதானா, இன்னும் அதிகமாக கொடுங்க, இன்னும் அதிகமாக கொடுக்கலாம் அப்படின்னு மறைமுகமாக, இப்போ என் பையன் வந்து என் பையனுக்கு இவ்வளோ கடன் இருக்கு, என் பையன் வீடு கட்ட போறான், அதை நீ தான் இது பண்ணிக்கணும், அதுக்கு உங்க வீட்டிலேருந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா, இன்னும் எக்ஸ்ட்ரா நகை போட சொல்லுங்க அப்படின்லாம் வந்து, அதாவது பையனை பெற்றவர்களை வந்து இங்கே என்னன்னா, நீங்க குடும்பமா செட்டில் ஆகிறதுக்கு ஒரு பெண் அங்கிருந்து வர வேண்டியதா இருக்கு. ஒரு பெண் வீட்டில இருந்து நகையும் பணமும் கொண்டு வந்தா மட்டும்தான் மாப்பிள்ளை வீட்டில் சேர்ந்தவங்க செட்டில் ஆக முடியும். ஒரு பெரிய வீடு கட்டி அந்த வீடு வந்து கடன் இல்லாமல் அடைக்கிறதுக்கு, அந்த பையனை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு தொழில் பண்றதுக்கோ பிஸ்னஸ் பண்றதுக்கோ பெண் வீட்டிலேருந்து தான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு. உங்களுக்கு கல்யாணமும் பண்ணி கொடுத்து, வரதட்சணையும் கொடுத்து, உங்களுக்கு வீடும் கட்டி கொடுத்து, உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதும் ஹெல்ப் பண்ணி உங்களை சேஃபாக உட்கார வைக்கிறதுக்கு நீங்கள் என்ன ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியா? எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு சொந்தமாக உழைச்சி முன்னேறவே மாட்டீங்களா? சொந்தமாக உழைச்சி அந்த காசுல பிஸ்னஸ் பண்ணுங்க, சொந்தமாக உழைச்சி அந்த காசுல கார் வாங்குங்க, சொந்தமாக உழைச்சி அந்த காசுல பைக் வாங்குங்க, சொந்தமாக உழைச்சி அந்த காசுல வீடு கட்டுங்க. அப்படி முடியலையா கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிங்க. சம்பாரிச்சு அந்த காசுல ரெண்டு பேரோட பேர்லயும் வந்து ஒரு ஒரு வீடு கட்டுங்க, ஒரு இடம் வாங்குங்க. அப்பதானே கரெக்டா இருக்கும். அது உங்களுடைய சுய லாபத்துக்காக நீங்க உங்க குடும்பமா, அதாவது மாப்பிள்ளை வீடு அவங்க குடும்பமா சேர்ந்து அவங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்து உயர்த்தி கொள்றதுக்கு ஒரு பெண்ணுடைய வீடை வந்து பலிகடாக்குறது எந்த விதத்துல நியாயம் இது? அப்போ தமிழ்நாட்டுல சம்ப இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அதிகமாகவே. நம்ம இன்னைக்கு rithanya வுடைய இந்த தற்கொலைக்கு அப்புறம் நம்ம இதை அதிகமாக கேட்குறோம் நம்ம. ஏன்னா நிறைய பேர் வந்து முன் வந்திருக்காங்க இப்போ சொல்றதுக்கு. ஏன்னா இப்போ பெங்களூர் மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பையன் மேலே பொய்யா கேஸ் போட்டு அதன் மூலியமாக தற்கொலை பண்ணிக்கிற விஷயங்கள் நடந்தாலுமே, ஆனால் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி விஷயங்கள் அது முக்கியமாக ஒரு குறிப்பிட்ட பகுதிகளெலாம் நிறையவே நடக்குது. கிராமப்புறங்கள்லாம் இன்னும் எக்ஸ்ட்ரீம் லெவலில் நடக்கும் அதிகமாகவே. ஏன்னா அங்கெல்லாம் அவேர்னஸ் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. யார் வந்து கேள்வி கேட்க முடியும்? பெண் வீட்டார் பெண் பெண்ணை பெற்றாலே நீங்கள் வந்து அங்கே பேச முடியாது அப்படின்னு தான் இருக்கணும். ஆனால் இப்போல்லாம் நிறைய பேருக்கு பெண் கிடைக்கிறதே பெரிய குதிரை கொம்பான விஷயமா இருக்குது. அப்படியே கிடைச்சாலும் ரொம்ப நாள் பொண் தேடி கிடைக்காம கஷ்டப்பட்டு அப்படியும் ஒரு பொண்ணு கிடைச்சாலும் அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தெட்டு குறை சொல்லுவாங்க, ஆயிரத்தெட்டு வரதட்சணை கேட்பாங்க, அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படி இப்படின்னு. இப்படிலாம் இருந்தால் அந்த பெண் எப்படி அந்த வீட்டில் போய் சந்தோஷமாக வாழ முடியும்? அப்போ அந்த அந்த பையனுடைய மண் மைண்ட் செட் என்னவா இருக்கணும்? இங்கே வந்து லவ் பண்ணி லவ் பண்ணி மேரேஜ் வந்ததுக்கப்புறம் வரதட்சணை குடும்பம் நடக்குது. இன்னொரு பக்கம் அரேஞ்ச் மேரேஜ் அங்கேயும் வரதட்சணை குடும்பம் நடக்குது. அப்போ அந்த வரதட்சணை குடும்பம் எப்படி தடுக்க முடியும்னா, அந்த பையன் இந்த ஜென்ரேஷன் பையனாக இருந்தால் கொஞ்சம் ஒரு அவேர்னஸாக இருக்கணும், கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்கணும். காசு பணம் எல்லாம் உங்க வீட்டில் உங்கள் அப்பா அம்மா கேட்டாலுமே அவங்கள நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் டீச் பண்ணணும், நீங்கள் எஜுகேட் பண்ணணும் நீங்கள் அவங்கள.
இல்ல இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இது ஓகே, நாங்க ரெண்டு பேருமே ஒ-, ஒருவேளை ரெண்டு பேரும் ஒர்க்கிங் பர்சனாக இருந்தா நாங்க ரெண்டு பேருமே நாங்க வந்து எங்களுடைய ஃபினான்ஷியல் விஷயங்கள் நாங்களே பார்த்துக்கிறோம், இல்ல நான் மட்டுமே என்னால முடியும் நான் மட்டுமே பார்த்துக்கிறேன். அந்த பெண் சம்மந்தப்பட்டா, அந்த பெண் விருப்பப்பட்டா மட்டும்தான் அந்த வேலைக்கு போறதையும் நம்ம அதை அலோவ் பண்ண முடியும். நம்ம அதையும் வற்புறுத்தக்கூடாது அவங்கள. நான் வேலைக்கு போறேன், நீ வேலைக்கு போய் தான் ஆகணும், நீ சம்பாதிச்சு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு வற்புறுத்த முடியாது. நீங்க வேலைக்கு போய் உங்களுடைய ஃபேமிலியை வந்து நீங்க டெவலப் பண்ணுங்க. அட் சேம் டைம்ஸ் அந்த பெண்ணுக்கும் அந்த உணர்வு இருக்கும், நம்ம ஃபேமிலிக்காக நம்மளும் ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு உண-, உணர்வு வரும். அப்ப அந்த பெண்ணோட சப்போர்ட் நீங்க தே-, ஏத்துக்குங்க. ஆனா ஒரு பெண்ணுக்கு விருப்பமே இல்லாம அவங்களை வற்புறுத்தி வேலைக்கு அனுப்பி அதன் மூலியமாக நம்ம சம்பாரிச்சு நம்ம சந்தோஷமாக நினைக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு அயோக்கிய முட்டாள்தனம். அந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த யூடியூபர், அ, சுதர்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கோடி கோடியா சம்பாதிக்கிறாரு யூடியூப்ல. ஏன் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றாங்கன்னு ஒன்றும் புரியல. இந்த மாதிரி நிறைய பணம் உள்ளவங்க தான்ப்பா நிறைய டார்ச்சர் பண்றாங்க இந்த, இந்த சமூகத்துல, அதுவும் இந்த சமுதாயத்தை அப்படின்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப க-, வருத்தமா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி பெண்கள், பெண் வீட்டை சார்ந்தவங்க தயவு செஞ்சு எதுக்குமே இதுமாதிரி பயப்படாதீங்க. முன்ன உங்களை உண்மையாகவே நீங்க வந்து பாதிக்கப்படுறீங்கன்னா அதுக்கு நிறைய சட்டங்கள் இங்க இருக்கு தமிழ்நாட்டுல. அதை நீங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க, முன்னெடுத்து வாங்க. இந்த, அ, சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்க, எதிர் வீட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்க, நம்ம பொண்ணு வாழ்க்கை என்ன ஆகுறதுன்னு பயந்து பயந்து ஒரு, ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை குழி தோண்டி புதைக்காதீங்க. நீங்களும் அப்படி குறுங்கி கூனி குறுகி இருக்காதீங்க, வெளியே வாங்க. இந்த இப்ப அந்த பெண் கன்னியாகுமரியில அந்த பெண் இறங்குறதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்தை அவங்க வந்து முன்னாடியே சொல்லியிருந்தாங்கன்னா ஒருவேளை அந்த பெண் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கலாம் இல்லைங்களா? rithanya மாதிரி தான் சொல்றேன் சேர்ந்து. ஓ, இந்த சுதர்சனுடைய மனைவி மாதிரி உண்மையாகவே அவங்க வரதட்சணை கொடுமையால் ஆளாகப்பட்டிருந்தாங்கன்னா அதே மாதிரி முன் வந்து முன்னாடியே போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இங்க சட்டம் பெண்களுக்கு நிறைய பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவா நிற்கும். அதை முதல்ல என்னைக்கும் மறந்துடாதீங்க. இது வந்து கண்டிப்பா தமிழ்நாட்டுல முக்கியமா நம்ம, நம்மள மாதிரி இருக்கக்கூடிய மக்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காம இருக்கிறது தான் ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஆனா இது ரொம்ப வருத்த விஷ-, வருத்தத்துக்குரிய ஒரு செய்தியா இருக்கு. இது கண்டிப்பா நடக்கக்கூடாது, நடக்காம பார்த்துக்கணும். அதுதான் நம்மளுடைய வேலையும் கூட, ஆளு ஆட்சியாளர்களுடைய வேலையும் கூட, அரசாங்கத்துடைய வேலையும் கூட, அதிகாரிகளுடைய வேலையும் கூட. கருத்துக்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்க vishal saravanan. நன்றி, வணக்கம்.